கொடுத்திடு, கொடுத்திடு. இடஒதுக்கீடு கொடுத்திடு. கொடுத்திடு, கொடுத்திடு. கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்திடு. புதிய கிறிஸ்தவ மகளிர் சங்கம் கொடுத்திடு.
மகளிர் சங்கம் கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
போதகர்களுக்கு உதவித்தொகை கொடுத்திடு.
போதகர்களுக்கு உதவித்தொகை கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
பாதிரியாருக்கு உதவித்தொகை கொடுத்திடு.
கிறிஸ்தவ பாதிரியாருக்கு
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
வாக்காளர் பட்டியலில், தமிழர்களை, நீக்குவதை எதிர்த்து, போராடுவோம், நிறுத்திடு, நிறுத்திடு.
வாக்காளர் பட்டியலில் தமிழர்களை நீக்குவதை எதிர்த்து போராடுவோம். நிறுத்திடு, நிறுத்திடு.
வாக்காளர் பட்டியலில், மறுசீரமைப்பை நிறுத்திடு, நிறுத்திடு.
வாக்காளர் பட்டியலில் மறுசீரமைப்பை நிறுத்திடு, நிறுத்திடு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம்.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கிறிஸ்தவர்களுக்கான, இடஒதுக்கீடை, கொடுத்திடு.
கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடை பணியமர்த்த பத்திர ஆசிரியர்கள்,
பத்திர ஆசிரியர்களை, பள்ளி ஆசிரியர்களை பணியமர்த்த, அரசாணை கொடுத்திடு.
பணியமர்த்த அரசாணை கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
அரசாணை கொடுத்திடு.
அரசாணை கொடுத்திடு.
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே.
திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே.
பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை, வாபஸ் பெறாதே.
பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை வாபஸ் பெறாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சிறுபான்மை, பள்ளிகளில் திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே,
சிறுபான்மை சட்டத்தை திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே.
திரும்ப பெறாதே, திரும்ப பெறாதே.
கொடுத்தது.
பன்னிமை நிலங்களை மீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கிடு.
பன்னிமை நிலங்களை மீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கிடு.
ஒவ்வொரு மாவட்டத்தோறும் மகளிர் சங்கம் அமைத்திடு.
ஒவ்வொரு மாவட்டத்தோறும் மகளிர் சங்கம் அமைத்திடு.
ஒவ்வொரு மாவட்டத்தோறும் கிறிஸ்துவ தேவாலயத்தில் பணிபுரியும் பணியாளர் வாரியம் அமைத்திடு, அமைத்திடு.
ஒவ்வொரு மாவட்டத்தோறும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் மற்றும் பணியாளர்கள் அமைத்திடு, அமைத்திடு.
கிறிஸ்துவ கல்வி நிறுவன அறக்கட்டளைகளை
கிறிஸ்தவ கல்வி அறக்கட்டளைகளை அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு.
அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு. கிறிஸ்துவ தேவாலயங்களை தாக்கப்படுவதையும் பாதிரியார்கள் தாக்கப்படுவதையும் நிறுத்திடு, நிறுத்திடு.
கிறிஸ்தவ தேவாலயங்களே தாக்கப்படுவதையும் பாதிரியார்கள் தாக்கப்படுவதையும் நிறுத்திடு, நிறுத்திடு.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டா வழங்கிடு, வழங்கிடு.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டு தேவாலயங்களுக்கு வழங்கிடு, வழங்கிடு.
கிறிஸ்துவ வழங்கிடு, வழங்கிடு. சிறுபான்மை தலைவர் அந்தஸ்து வழங்கிடு, வழங்கிடு.
சிறுபான்மை தலைவர் அந்தஸ்து வழங்கிடு, வழங்கிடு.
கிறிஸ்துவ பள்ளியில் அரசாணை வெளியீடு, வெளியீடு.
கிறிஸ்துவ பள்ளியில் அரசாணை வெளியீடு,
திருத்தம் செய்யக்கூடாது. கிறிஸ்துவ பாதிரியார்களுக்கு மாத உதவி தொகை வழங்கிடு.
கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு வழங்கிடு.
அதற்கான அரசாணையை அரசு வழங்க வேண்டும். தமிழக அரசு வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யக்கூடாது என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் எடுத்தபடி இங்கு தமிழர்களை வாக்குகளை வெளியேற்றி வட இந்திய வாக்காளர்களை இங்கு புகுத்தி தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இன்றைக்கு வட இந்தியர்களை இங்கே வாக்காளர்களாக சேர்க்கின்ற அந்த செயல்பாடு மத்திய அரசும் இந்திய தேர்தல் ஆணையம் அவருடைய சர்வாதிகார போக்கை கண்டிக்கிறேன். அந்த பட்டியல் சீர்திருத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துவ பாதிரியாருக்கு மாத உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.